போட்டை கவுந்துட்டா
கவுந்துட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விற்கிறாங்க.
இதெல்லாம் கடிக்காதுண்ணே.
கடிச்சிடும்.
இந்த இறாவா? வாயே இல்லை அதுக்கு.
இப்போ நாங்கள் மீன் வாங்க போயிட்டு இருக்கோம். வாங்க போகலாம். என்ன மீன் வாங்குறோம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம beeach கிட்ட போயிட்டு இருக்கோம். என்ன மீன் இருக்க போகுது தெரியல. ரெண்டு பேரையும் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டோம், தூங்குறாங்கன்ட்டு. யா உடுக்கடி தட்டு ஒன்று இருக்குங்க இங்க. பரவாயில்ல. வந்துட்டோம் beeach கிட்ட. இங்கேயே ஆஞ்சியம் தராங்க போல. நிறைய கூட்டம் இருக்குங்க.
அவங்க தெரிஞ்சவங்க வராங்க, பார்ப்போம்.
காணத்தூர் beeach இதுதாங்க. பாருங்க எப்படி இருக்கு. இப்பதான் நானே ரொம்ப நாள் கழிச்சு வரேன்.
போட்டு அந்த ஒன்று வருது.
அது அங்க கொஞ்சம் புடிச்சிட்டு போறாங்க fish அங்கேருந்து.
விடிய காலம் மூணு மணிக்கு போவீங்களோ?
ஆமாம்,
போயிட்டு வந்து இந்த மாதிரி வலையில் இழுத்துட்டு வந்து திருப்பி ஒன்று ஒன்றா எடுத்து வெளியே போட்டு சேல்ஸ் பண்ணிடுறாங்க.
போன வாட்டி யாரோ
ஏன்னா முதல்ல ஏலம் விடுவாங்களா?
கஷ்டம் ரொம்ப.
அப்படி கிடையாதுண்ணா. இப்போ
ஆ அப்படியே
ஏலம் விடுவாங்க. ஆ
போட் ஒன்று வருது. என்ன மீன் எடுத்துட்டு வராங்க தெரியல, பாப்போம்.
தண்ணியாக நடந்து வராரோ வெயிலில்
போட்டை கவுந்துட்டா
கவுந்துட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாருங்க.
அந்த அலையில்
எவ்வளவு கஷ்டப்பட்டு பிடிக்கிறாங்க பாருங்க. போட்டோட கவிழ்ந்து அவங்களும் கீழே மிதந்துட்டு வராங்க.
இந்த அலை அலைக்கிட்ட வரும்போது அப்படி ஆயிடுது.
எவ்வளோ ஒரு கஷ்டமான வேலைன்னு. நம்ம ஈஸியாக ஐம்பது நூறுரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிடுறோம்.
ம்.
அவங்க எவ்வளோ ரிஸ்கான ஒரு வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க, உயிரை பணைய வச்சு.
அதான் அங்கேருந்து வரும்போது தெளிவாக இருந்தார். இதில் பக்கத்தில் வரவங்க வந்துட்டு.
அது குழுவாக போனால் ஒரு சேஃபு, ஒருத்தவங்களா போனோன்னா இதான் ரிஸ்க்.
ம்.
இங்கே முன்னாடியே போட்டு பிடிச்சிட்டு வராங்க போல. என்ன மூணு மணிக்கு எத்தனை போட்டு வருது பாருங்க.
ஆமாம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு போட்டு வருது.
இந்த இடத்துல கவுந்து அப்படியே அலை இழுத்துட்டு அங்கே போயிட்டு வரேன். எழுந்துச்சு வந்துட்டார்.
அந்த போட்டுன்னு விழுந்தவங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம். இனி அப்படியே அந்த சைடே போயிட்டு கரைக்கு வந்துடுவார்.
அஞ்சையும் கேட்குறீங்க.
நண்டு சும்மா தனியா போடுங்கண்ணா, தனியா போடுங்கண்ணா.
நண்டு சும்மா கொடுப்பீங்களா? எல்லாம் உயிரோட கிடக்கு.
யாரையோ கூப்பிடுறாப்புல.
யாரா இது? அவர் அப்படியே இழுத்துட்டு வந்துட்டாருப்பா. ஏய், நம்ம இவர் தானே சார் பாஸ்டர். இல்லை இல்லை, பாஸ்டர் பாஸ்டர் வருவார்லா அங்கே நம்ம கடைக்கிட்ட. என்ன ஓனர் போட்டை கவுத்து எடுத்துட்டு வரீங்க?
அவ்வளோதான், முன்னாடி கொண்டு வந்துட்டாங்க அந்த போட்டை. பார்க்கும்போதே நம்மளுக்கே பயமாக இருக்குது. ஆனால் எவ்வளோ ரிஸ்க்கான ஒரு வேலையை தான் அவங்களாம் செய்கிறாங்க. அதனால் நாங்களும் விலை குறைச்சி வாங்கலை, அவங்க சொன்ன விலையே கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டோம். எறாவும் இந்த நண்டும் வாங்கினோங்க. பெரிய எறா இது வரைக்கும் பார்த்துருக்கோம், ஆனால் சாப்பிட்டதில்ல. ஸோ அதனால் பெரிய எறா பிள்ளைங்களுக்கு ஆசைப்படுவாங்க. அதுவும் மூத்தவ ரொம்ப எறானா பிடிக்கும். அதனால் அவங்களுக்காக வாங்கினது. அது பேர் வந்து டைகர் எறாவாம். அங்கே பாருங்கள், டைகர் மாதிரியே அந்த கலர் இருக்குது. இது நண்டு. இந்த எறால பாருங்கள், அது அதில் இருக்குது பாருங்கள். பயமாக இருந்தது, அது கை தொடவே உயிரோடு இருந்தது. இதோ இதெல்லாம் டைகர் எறாவாம்.
விற்கிறாங்க.
இதெல்லாம் கடிக்காதுண்ணே.
கடிச்சிடும்.
இந்த இறவா வாயே இல்லை அதுக்கு.
ஆ, வாய் இல்லை, மூக்கு இருக்கு. அதான்
வாய் இருக்கு. ஆ, வாயெல்லாம் அதுக்கு எப்படி சாப்பிடும்?
இல்லை, அந்த இது மாதிரி இருக்கலாண்ணே, நண்டுக்கு இருக்க மாதிரி. கவர் கீழே வேணும் சார்,
மீன் வாங்குது.
வாங்கிடுவோம்.
ஒரு கிலோ எவ்வளோண்ணா விற்கிது எறா?
ஏறா ஒரு கிலோ நீங்களே இல்லை, நீங்களே கேட்டு போய் எவ்வளோ இருக்குது?
இரநூத்தம்பது ரூபா. இல்லை, இது ஒரு கிலோ இருக்குமா? எனக்கு தெரியல, நான் கேட்குறேன். ஒரு கிலோ இருக்குமாண்ணா? அது இருக்காதுல்ல? ஆ,
முந்நூறுரூவா ஒரு வலைப்பேரா பொடியை பொடி இமுத்து முத்து ஏறா தாவள கால ஏறா வலைப்பேரா முந்நூறுரூவா.
ஒரு கிலோ கேட்குறேன். ஒரு கிலோ இருக்காது.
ஏதோ நீங்கள் ஆண்டவர் புள்ளுன்னு சொல்லிட்டு நாங்கள் சரி நான் நம்ப
அதான் தரமாட்டீங்களா ஒண்ணு? அது சும்மானா பேருக்கு தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
நாங்கள்
நீங்கள் ஆண்டவர் பிள்ளைன்னு ரேட் ஏற்றிட்டாரு.
நாங்கள் இல்லை நாங்களும் ஆண்டவர் ஆண்டவர் புள்ளு தான். நீங்கள் எங்கே பாருங்க,
பாப்பா ஃபோன் போட்டாலாங்க?
இல்லையே,
நாங்களும் முட்டு போட்டு ஜாபம் பண்ணி வாங்குறோம்.
ஃபோன் வந்ததே, அதான் கேட்குறேன். ரிஷா தான் போட்டால.
என்ன
நண்டு எப்படி பிடிச்சா கடிக்காதுன்னு தெரியலையே.
ஆ, அவரை எடுத்து போட சொல்லுங்க. கொடுக்க கையை கொத்திரும், புடிச்சுக்கோ.
இப்படி பிடி இப்படி பிடிச்சா கட்சி
நீங்க கிளாஸ் எடுக்காதீங்க, போட்டுருங்க.
சரி போட்டுருங்க
விபரீத வானா எங்களுக்கு காலையில்
நண்டு, அப்படி கொஞ்சம் எடுத்து போட்டுருங்க.
நண்டி இப்படி பிடிச்சி போடணும்.
ஒரு
இருக்கு இருக்கு, யாரும் வரல.
இந்த இது மட்டும் போடுங்கண்ணா, பாறை மீன் மட்டும். எறா மீன் ரெண்டும் வாங்கிட்டேன்.
அப்புறம் இந்த மீன் பார்த்துட்டு போனோம். காணாங்கழுத்தியும் அதில் பாறைலாம் இருந்தது. ஸோ காணாங்கழுத்தி வேண்டான்னு எறாவும் வாங்கிட்டோம். அதுவே நிறைய இருந்தனால பாறை குட்டி மட்டும் வாங்கினோம். அது டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு வச்சான்ட்டு. அது ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கினோம். இந்த எறா நண்டு எல்லாமே ஆறுநூறுபாங்க. இந்த மீன் ஒரு நூறுரூபாய்க்கு, மொத்தம் எழுநூறுபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம்.
ஆமாம், மார்க்கெட்டில் வாங்கினா ஃப்ரெஷ்ஷாக எங்கே வாங்கி சாப்பிட முடியுது?
ம்.
ரெண்டு நாள் மூணு நாள் மீனை தானே வச்சு விற்கிறாங்க எப்படியும்.
கலந்து கலந்துலாங்க கலந்துலாங்க.
ஏ நேற்றுள்ளதை மிக்ஸ் பண்ணி அப்படியே கொடுத்தோம்.
ஆ, அதனால தான் வந்து இந்த ஃப்ரெஷ்ஷாக வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுக்குறது அது எவ்வளோ நல்லது.
ஃப்ரெஷ்ஷானது நாலு, முன்னால் உள்ளது நாலு வச்சு கலந்துலாங்க.
மார்க்கெட்டுக்கே வர்றது இல்லை. நான் நல்லா இருக்கு.
இங்கே வரத்தான் இந்த இடம்.
இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கொடுங்க. beeach ஓரம் போய் வாங்கி செஞ்சு கொடுத்தோன்னா அது ஒரு டேஸ்ட்டு தனி தாங்க.
நீங்களும் அஞ்சு மணிக்கு வந்துடுவீங்களா பாட்டிங்க? ஆ, ஆறு மணி
ஏழு மணி ஆறு ஏழு
அப்படி வந்து உட்காந்திங்கன்னா ஆய கரெக்டாக இருக்கும்ண்ணே.
தெரிஞ்ச பிள்ளைங்க யாருன்னா வருவாங்க.
அந்த போட்டு மோட்ரு போட்டு அதுலேருந்தும் பிடிச்சிட்டு வராங்க.
எல்லாரோட கடவுள் தான் இந்த
அதுலேருந்து வர்ற மீன் தான் ஏலம் விடுறாங்க. இந்த படகுலேருந்து பிடிக்கிறது வந்து சும்மா அவங்களே அன்னன்னைக்கு பாடுக்கு கணக்கு மாதிரி கையில் பிடிச்சி அதை அதை முன்னாடியே பிடிச்சி விற்றுறாங்க. இதெல்லாம் ஆழமாக போய் வலை போட்டு பிடிக்கிறாங்க அந்த போட்டில் வர்றவங்கலாம்.
ஏன் இது நம்ம பழுத்த புல்லு பழுத்த புல்லு.
இதோ அந்த மாதிரி பிடிச்சிட்டு வந்து இங்கே உட்காந்து ஏலம் விடுறாங்க.
மூணாயிரத்தி நூறு, இருநூறு, இருநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, ஆறுநூறு, ஆறுநூறு, மூணாயிரத்தி அறுநூறு, மூணாயிரத்தி அறுநூறு. இரு கணக்கு.